பிருந்தாவனத்தில் நடனம் ஆடிய பின்னழகின் பொன்னழகு காமினியே முதுமலையிலே முழு மூச்சாய் வளர்ந்த முதுமை வென்ற முன்னழகு மோகினியே வானம் தொட்டது உன் விரல் என்னை அது சொர்க்கத்தில் குரல் கொடுக்க வைத்தது பிள்ளை நிலா எனவே மாலை நேரத்தில் தவழ்ந்து கன்னி நிலவாய் மாறிய கன்னி முல்லையே தொல்லை என்பதை நான் அனுபவித்தேன் தொல்லை என்பதை நான் அனுபவித்தேன் அதை இல்லை எனவே ஆக்கிய வெள்ளை உள்ளமே உன் விடி வீசிய ஒளி என் மனதிற்கு காதல் வழிகாட்டியது கண்கூசும் ஒளியால் இந்த காளை மனதில் ரதியின் விழியை பதித்தாய் உறவாடும் என் நஞ்சத்தை களவாடிய காதல் மஞ்சக்காரிகையே நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ இன்று முதல் நீ எந்தன் காதல் வேரோ கண்ணி நீ பெய்த பருவமழை காதல் தேக்கு மரமா என்னை வளர்த்தது பழமொழியை உன் பருவத்தின் கிளிமொழி ஆக்கிய கன்னிக் கனிமொழியே தேன்மொழியை சொட்டிய உன் உதடு என் இதயத்தில் காலம் வென்ற கவிதைச் சுவடு போட்டது